ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுந்தர காண்டம் தொடர்கிறது. ஸ்ரீ வால்மீகி முனிவரால் செய்யப்பட்ட இந்த ஆதி காவியத்தை காம குரோதங்களை அடக்கி ஸ்ரத்தையுடன் கேட்பவர்கள் சகல துயரங்களையும் தாண்டுகிறார்கள். இந்த காவியத்தை படித்தவரும் கேட்பவரும் பாவங்களிலிருந்து விடுபடுவார்கள் என்பது திண்ணம். ஸ்ரீராமனை பற்றி ஹனுமன் கூறுகிறான். நெஞ்சக்கூண்டே வெடித்து விடுவது போல துயரத்தால் பீடிக்கப்பட்டு சீதை கூறியவற்றை கேட்க கேட்க ஹனுமனுக்கு துக்கம் பீறிட்டது. இவளுக்கு உடனடியாக ஏதாவது ஆறுதல் கூறியாக வேண்டும் என்று முடிவு செய்தான் ஹனுமன். சீதா பிராட்டியாரே, ஸ்ரீராமருக்கு ஒரு குறையும் இல்லை, மிக நலமாக இருக்கிறார். அதனை உங்களுக்கு தெரிவிக்கத்தான் என்னை இங்கு அனுப்பியுள்ளார். உங்கள் நிலை என்ன என்பதை அறிந்து வரும்படி எனக்கு கட்டளையிட்டுள்ளார். லக்ஷ்மணன் மிகவும் துயரமடைந்து தங்களுக்கு நேர்ந்து போனதை நினைத்து வருத்தமுற்று தங்களுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தார். ராம லக்ஷ்மணர் பற்றிய செய்தியினை கேட்டு மகிழ்ச்சியில் சீதை மயிர்கூச்செறிந்தாள். இப்போது ஹனுமனிடம் சீதைக்கு நம்பிக்கை ஏற்பட்டு சந்தோஷமாக உரையாடினாள். சீதையின் சந்தோஷம் ஹனுமனையும் தொற்றிக்கொண்டது. சொல்ல இயலாத துயரங்களை அனுபவித்து விட்ட சீதைக்கு இன்னும் ஆறுதலாக ஏதாவது கூறியே ஆக வேண்டும் என சீதையின் அருகில் சென்றான் ஹனுமன். ஹனுமன் அருகில் வர வர திடீரென சீதைக்கு சந்தேகம் துளிர்த்தது. இவன் ராவணனாக இருப்பானோ? நினைத்த நேரத்தில் நினைத்த உரு எடுக்கவல்ல ராவணனாகத்தான் இவன் இருக்க வேண்டும். ஐயோ, இவனிடம் கள்ளம் கபடமின்றி என் மனத்தில் உள்ள அனைத்தையும் தெரிவித்து விட்டேனே. ராவணனே மாறுவேடம் பூண்டு இப்படி வந்திருக்கிறான் என்று அச்சமுற்றவளாய் அந்த மரக்கிளையை விட்டு சற்று தூரத்தில் போய் தரையில் அமர்ந்தாள் சீதை. ஹனுமனுக்கு அவளது செய்கையை பார்த்து மனம் உடைந்து போனது. சீதை புத்தி தடுமாறி போயிருக்கிறாள் என்பதை உணர்ந்தான் ஹனுமன். உடனே ஹனுமன் சீதையை பார்த்து மீண்டும் நமஸ்காரம் செய்தான். ஆயினும் சீதை அதனை ஏற்காது திரும்பி கூட பார்க்கவில்லை. சிறிது நேரம் கழித்து சீதை திரும்பி பார்த்தபோது தலையில் கூப்பிய கரத்தை இறக்காமல் அப்படியே ஹனுமன் நின்று கொண்டிருந்தான். தண்டகாருண்யத்தில் சந்நியாசி வேடத்தில் வந்து என்னை மோசம் செய்த துஷ்டனாயிற்றே. நீ ராவணனாகவே இருந்து இந்த உருவத்தில் வந்திருந்தால் அது மிகவும் நல்லதில்லை. உடல் மெலிந்து துன்புற்றிருக்கும் என்னை திரும்பவும் துன்புறுத்துதல் உனக்கு நல்லதல்ல. எனினும் உன்னை பார்க்கும்போது உன் மீது எனக்கு அன்பு வெள்ளமாய் பெருகுகிறதே. நீ நிச்சயம் ராவணனாக இருக்க மாட்டாய். உன்னை சந்தேகம் கொள்வது அத்தனை நல்லது இல்லை. ராமபிரானால் அனுப்பப்பட்டவனாக இருந்தால் உனக்கு எல்லா மங்களமும் உண்டாகட்டும். ஆனால் அதற்கு முன்பாக என்னுடைய மனசாந்திக்காக கேட்கிறேன். என் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவின் குணங்களை பற்றி கூறு.
இவ்வளவு காலம் கழித்து இந்த கடலை தாண்டி அரக்கர் காவலையும் தாண்டி என்னை கண்டுபிடிக்க ஸ்ரீராமரிடமிருந்து தூதன் வருவதற்கு நியாயமாய் இருப்பதாக தெரியவில்லை. இது கனவைப் போல தோன்றுகிறது. கனவில் ஒரு வானரத்தை கண்டால் துயரம் விளையும் என்று கூறுவார்கள். ஆனால் உன்னை பார்த்தால் எனக்குள் சந்தோஷம் குமிழிடுகிறதே. இல்லை என்றால் எனக்கு சித்த பிரம்மை ஏற்பட்டு விட்டதா? சீதையின் மனக்லேசத்தை உணர்ந்த ஹனுமன், வீரத்திலும் புகழிலும் சிறந்த ஸ்ரீ மகாவிஷ்ணுவை போன்ற ஒரு மகான் இந்த உலகத்தில் இருக்கிறார். மன்மதனை போன்ற அழகு உள்ளவர், இனிமையும் உண்மையும் எப்போதும் பேசுபவர். பொன்மானை காண்பித்து அந்த ராமனை ஆசிரமத்திலிருந்து அப்புறப்படுத்தி ராவணன் தங்களை அபகரித்து விட்டான். அந்த மா பாதக காரியத்திற்கு அந்த ராவணன் மிக விரைவில் அடையப்போகும் கதியை தாங்கள் விரைவில் காணத்தான் போகிறீர்கள். அக்னி கொழுந்துகளைப் போன்ற ராமபாணத்தால் யுத்தத்தில் ராவணனை வதம் செய்வார். என்னை தூதனாக அனுப்பியதால் தான் இங்கே நான் வந்திருக்கிறேன். இந்த கொடிய ராட்சசிகளுக்கிடையே தாங்கள் பிழைத்திருப்பது கடவுள் அனுகிரகம்தான். ராமனும் லக்ஷ்மணனும் சுக்ரீவனும் கணக்கற்ற வானர சேனைகளுக்கிடையே ஒப்பற்ற தேஜசுடன் விளங்குவதை நீங்கள் கூடிய விரைவில் காணத்தான் போகிறீர்கள். என்னுடைய பெயர் ஹனுமன். சுக்ரீவ மாமன்னனுடைய மந்திரி நான். சமுத்திரம் தாண்டி லங்காபுரிக்குள் நுழைந்து தங்களை காண வந்தேன். ராமபிரானுடைய அருளினால் அரக்கர்களின் கொடியவனான ராவணனுடைய தலையில் அடி வைத்து அவனை அலட்சியம் செய்து தங்களை பார்க்க வந்துள்ளேன். வீணான மனக்லேசங்களை ஒழித்து என்னை நம்புங்கள். நான் ராமதூதன் தான் என்றான் ஹனுமன். ஹனுமனே, நீ சொல்வதெல்லாம் சரிதான். முதலில் உனக்கும் ராமனுக்கும் எப்படி பரிச்சயம் ஏற்பட்டது? லக்ஷ்மணனுக்கும் உனக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது? நீங்கள் எல்லாம் வானர வீரர்கள். இந்த மனிதர்களுக்கும் உங்களுக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டது? அதை பற்றி நீ கூறு. ராமலக்ஷ்மணன் அடையாளங்களை விரிவாக எடுத்துச் சொல். அப்பொழுதுதான் உன் மீது எனக்கு முழுமையான நம்பிக்கை ஏற்படும் என்று ஹனுமனை பார்த்து கேட்டாள் சீதை. சீதாதேவி, உங்கள் சந்தேகங்கள் யாவற்றையும் போக்க வேண்டியது எனது கடமை. ராமபிரானின் அவயங்கள் யாவும் அழகின் சௌந்தரியம்தான். என்றாலும் அவரது கண்களை பற்றி நான் தனியாக கூற வேண்டும். அந்த கண்களின் ஒளி இந்த உலகத்தில் எல்லா உயிரினங்களையும் வசீகரிக்கும் தன்மையாக உள்ளது. ஆசைகளை துறந்த மகரிஷிகளும் அவரை கண்டு பிரமித்து போகிறார்கள். அவரது தேஜஸ் சூரியனை காட்டிலும் கூடுதலாக உள்ளது. அவரது பொறுமை பூமாதேவியை காட்டிலும் பெருமையுடையது. பிரகஸ்பதியின் புத்தியும் தேவேந்திரனுக்கு சமமான புகழும் உடையவர் ஸ்ரீராமபிரான். அவரை சரணடைந்தவர்களுக்கு ஆபத் பாந்தவனாக இருக்கிறார். எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய ஆச்சாரத்தையும் தர்மத்தையும் விட்டு கொடுக்காதவர்.
உலக மக்களுக்கு தர்ம ஒழுக்க நெறிகளை ஏற்படுத்தியவர். சாதுக்களுக்கு நன்மை செய்ய வேண்டிய காலத்தை நன்கு அறிந்தவர். சாமபேத தான தண்டம் என்ற 4 வித ராஜ வித்தைகளை நன்கு அறிந்தவர். பெரியவர்களை மதித்து சாஸ்திர சம்பிரதாயங்களை பற்றி கேட்டறிந்தவர். யஜுர்வேதத்தில் மிக சமர்த்தானவர். தனுர்வேதத்திலும் மற்ற வேதங்களிலும் நிபுணர். விசாலமான தோள்களை கொண்டவர். நீண்ட புஜங்கள், சங்கம் போன்ற கழுத்து, மங்களகரமான முகம் படைத்தவர். சதைப்பற்று நிறைந்த கழுத்து எலும்புகள், செந்தாமரை இதழை போன்ற கண்கள், துந்துபியின் ஓசையை போன்ற குரல். அவரது உடல்வாகு சியாமள வண்ணம். மார்பு, மணிக்கட்டு, முஷ்டி இவை மூன்றும் கெட்டியானவை. புருவம், புஜம் இவை நீளமானவை. முழங்கால்கள் ஏற்ற குறைவில்லாமல் சமமானவை. நாபி, வயிறு, மார்பு இம்மூன்றும் நன்கு உயர்ந்திருக்கும். கடைக்கண், உள்ளங்கை, உள்ளங்கால் இவை மூன்றும் சிவந்திருக்கும். பாதரேகை, தலைமுடி இவை மழமழப்பானவை. குரல், உடல் வலு, நாபி இவை கம்பீரமானவை. கழுத்து, வயிறு இவற்றில் 3 அதிர்ஷ்ட ரேகைகள் உண்டு. பாதரேகை இவை உழாழ்ந்திருக்கும் பாத நரம்புகள் வெளியில் தெரியாது. மயிர்கால்கள் ஒரே தன்மையானவை. சதைப்பற்றில்லாத அடிவயிறு, ஏற்றக்குறைவில்லாமல் வட்டமான தலை. கட்டை விரலின் அடியில் 4 ரேகைகள் உண்டு. 4 முழம் உயரம். புஜங்கள், முழங்கால், தொடை, கன்னம் இவை சமமாக அமைந்தவை. 2 பல் வரிசைகளும் உரத்து வழவழப்பாய் கோரப்பற்கள் போன்ற 4 தந்தங்கள் உடையவர். யானை, சிம்மம் போன்ற நடையழகு கொண்டவர். உதடுகளோ சிவந்த கோவைப்பழம் போன்றவை. சதைப்பற்றான கன்னங்கள், உயர்ந்த மூக்கு, தலைமுடி, தோல், உள்ளங்கால் இவை மிருதுவானவை. கை, கால், விரல், கண், காது இவை நீளமானவை. முகம், வாய் போன்ற அங்கங்கள் சிவந்தவை. மற்ற அவயங்கள் விசாலமாய் அமைந்தவை. முற்பகல், நடுப்பகல், பிற்பகல் ஆகிய 3 காலங்களிலும் விதிக்கப்பட்ட தர்மங்களை தவறாது அனுஷ்டிப்பவர். சத்தியத்திலும் மிகவும் பிரியமுள்ளவர். தனத்தை சம்பாதிப்பதோடு அதை பிறருக்கு கொடுப்பதிலும் மிகுந்த விருப்பமுள்ளவர். அனைத்து பிராணிகளுக்கும் அன்பான வார்த்தைகளையே சொல்கிறவர். அனைத்து ஐஸ்வர்யமும் லக்ஷ்மிகளும் பொருந்தியவர் மற்றும் உத்தம மனிதருக்கு உரிய அனைத்து லட்சணங்களுக்கும் உறைவிடம் அவர். லக்ஷ்மணன் சுமித்திரைக்கு பிறந்தவர்தான் என்றாலும் கோசலையால் வளர்க்கப்பட்டவர். அழகிலும் அன்பிலும் அனைத்து குணங்களிலும் இவரும் ராமனும் ஒன்றுதான். இவர்கள் இருவரும் தங்களை தேடிக்கொண்டு வந்து கொண்டிருந்த போதுதான் எங்களை காண நேர்ந்தது. சுக்ரீவன் வானரர்களின் அரசன். அண்ணன் வாலியினால் அரசிலிருந்து துரத்தப்பட்டு ரிஷ்யமுக பர்வதத்தில் ஒளிந்து கொண்டிருந்தார். நாங்கள் யாவரும் அவரைத்தான் அண்டியிருந்தோம். ராமலக்ஷ்மணர் தபஸ்வி போல். ஆனால் ஆயுதங்களை தாங்கிக் கொண்டு நாங்கள் இருக்குமிடத்திற்கு வந்தார்கள். எங்களை கண்டதும் சந்தேகம் கொண்டு விலகிச் சென்று விட்டனர்.
மறைந்திருந்து அவர்களை பற்றி அறிந்து வரும்படி சுக்ரீவன் என்னை அனுப்பினார். நானும் அவர்களைக் கண்டு தொழுது அவர்களை பற்றி கேட்டறிந்தேன். எங்களுடைய நிலைமையை பற்றியும் தெரிவித்தேன். எங்களிடம் மிகவும் அன்பு பூண்டார்கள் அவர்கள். என் முதுகில் ஏறிக்கொண்டு சுக்ரீவன் இருந்த இடத்திற்கு வந்தார்கள். அவர்களை பற்றி நான் சுக்ரீவனுக்கு எடுத்துச் சொன்னேன். பிறகு ஒருவருக்கொருவர் அவர்கள் கலந்து பேசிக்கொண்டார்கள். வாலியால் துரத்தப்பட்ட சுக்ரீவனை ராமன் சமாதானம் செய்தார். சுக்ரீவனிடம் லக்ஷ்மணன் தங்களுக்கு நேர்ந்த துயரம் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். உங்களை பிரிந்து ராமன் படும் துக்கத்தை கூறினார். அப்போது தாங்கள் கழற்றி போட்ட ஆபரணங்கள், உடைகள் கொண்ட மூட்டையை கொண்டு வந்து வானரர்கள் காட்டினார்கள். ஆனால் தங்களை மறைத்து வைத்த இடம் பற்றி அவர்களுக்கு ஏதும் தெரியவில்லை. அந்த ஆபரணங்களை பார்த்துவிட்டு ஸ்ரீராமர் மிகவும் துயரம் கொண்டு புலம்ப ஆரம்பித்து விட்டார். லக்ஷ்மணனும் மிகவும் சோகமாகி போனார். பின்பு அவற்றையெல்லாம் சுக்ரீவனிடத்தில் கொடுத்து வைத்தார்கள். ராமன் அன்றிலிருந்து தங்களை நினைத்து நினைத்து ஏக்கத்துடன் உறங்குவது என்பதே இல்லாமல் இருக்கிறார். கூடிய விரைவில் அவர் ஸ்ரீ ராமர் ராவணனை போரில் வெற்றி கொண்டு தங்களை அழைத்துச் செல்வார். ராமன் வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தையின் மணிமுடியை கொடுத்தார். தங்களை எப்படியும் தேடி கண்டுபிடித்து ஒப்படைப்பதாக சுக்ரீவன் ஸ்ரீராமருக்கு சபதம் செய்து கொடுத்தார். மானிடர்களாகிய அவர்களுக்கும் வானரர்களாகிய எங்களுக்கும் எப்படி சம்பந்தம் ஏற்பட்டது என்று இவ்வாறு கூறி முடித்தார் ஹனுமன். இதுதான் சம்பந்தம் ஏற்பட்ட கதை என்றார். சுக்ரீவன் தன்னுடைய சேனைகளை அனைத்து திசைகளிலும் தங்களை தேடும்படி அனுப்பியிருக்கிறார். அவர்களில் நாங்கள் ஒரு பகுதி. மகாபலசாலியான வாலியின் மைந்தன் அங்கதன் எங்கள் பகுதி படையை அழைத்து கொண்டு புறப்பட்டான். நீண்ட தூரம் பயணம் செய்து திக்கு தெரியாது திணறி தவித்து நின்றபோதுதான் வயது முதிர்ந்த சம்பாதி அங்கு வந்தார். நாங்கள் ஜடாயுவின் மரணத்தை பற்றி தெரிவித்த போது அவர் மிகவும் துயரமடைந்தார். ஜடாயுவின் அண்ணன் தான் சம்பாதி. அங்கதன் நடந்ததையெல்லாம் சம்பாதிக்கு விளக்கமாக எடுத்துரைத்தான். அப்போது சம்பாதிதான் தாங்கள் ராவணன் மாளிகையில் இருப்பதாக கூறினார். அதனை கேட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைந்து கடற்கரைக்கு வந்து சேர்ந்தோம். இந்த அகண்ட சமுத்திரத்தை எப்படி தாண்டுவது என்று கவலைப்பட்டோம். ஜாம்பவான் என்னுடைய பலம் உணர்த்தினார். அதன் பின்பு இந்த கடலை நான் தாண்டி யாருடைய காவலுக்கும் அகப்படாமல் ராவணன் உறங்கும் அந்தப்புறம் வந்தேன். கடைசியில் தங்களை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றேன். சீதாதேவியாரே, இப்போதாவது நான் ராவணன் அல்ல என்ற நம்பிக்கை வந்துள்ளதா? நான் ராமதூதன் தான். அவரால் அனுப்பப்பட்டு நான் இங்கே வந்தேன். ராமனும் லக்ஷ்மணனும் அங்கே நலமாக இருக்கிறார்கள். தாங்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க ஆவல் கொண்டு நினைத்த உருவத்தை எடுக்கக்கூடியவனாய் இங்கு வந்து தங்களை கண்டுகொண்டேன்.
நான் எப்படி வாயுபுத்திரனாக முடியும் என்று தாங்கள் எண்ணலாம். நான் வானர சிரேஷ்டரான கேசரியின் மனைவியிடத்தில் வாயு பகவானுக்கு பிறந்தேன். நான் அறிந்த வரையில் ஸ்ரீராமருடைய குணாதிசயங்களை தெரிந்து தங்களிடம் கூறினேன். இப்பொழுதாவது என்னை தாங்கள் நம்புகிறீர்களா? சீதாதேவி இப்போது ஹனுமன் மீது நம்பிக்கை கொண்டாள். அவனது கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் பெருகி வழிந்தது. அவளது முகம் பிரகாசம் அடைந்தது. சீதாதேவியாரே, தாங்கள் இனி துயரப்பட வேண்டாம். தங்களது உத்தரவை நிறைவேற்ற வேண்டியது என் பொறுப்பு. தங்களுடைய நலத்தை பற்றி ஸ்ரீராமனிடத்தில் உடனே நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. நான் பலத்திலும் பராக்கிரமத்திலும் எனது தந்தை வாயு பகவானுக்கு சமமானவன் என்பதை தாங்கள் நம்ப வேண்டும் என்றான் ஹனுமன். தொடரும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.